ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் பனங்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம இன்றைக்கி இந்த பனங்கிழங்கு வச்சு பனங்கிழங்கு லட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்கு. செய்கிறது ரொம்ப ஈஸி. பொருட்களும் நமக்கு குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் ஏற்கனவே வேக வச்சு பனங்கிழங்கு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம வேக வச்ச பனங்கிழங்குல இந்த நார் மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம். நான் வந்து பனங்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். இது மாதிரி எல்லா நாரையுமே எடுத்துடலாம். இப்போ இது மாதிரி பனங்கிழங்கு ரெண்டாக பிரித்து எடுத்துடலாம். அப்புறம் இந்த கொருத்து வந்துட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வேஸ்ட் பண்ண வேணாம், இது சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து இந்த கிழங்குல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். இது மாதிரி உடச்சி முடிஞ்ச வரைக்கும் அந்த இருக்கிற நார் எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துடணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த லட்டு செய்யும்போது அந்த நார் வந்து இருக்காது. இது போல் கிழங்குல எல்லாத்துலேயுமே வந்துட்டு நார் எல்லாத்தையுமே எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்துலேயுமே உடச்சி நார் எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க கிழங்கு இதில் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அரைக்க தேவையில்லை, லைட்டாக ஒரு மூணுலேருந்து நாலு சுற்றி விட்டால் மட்டும் போதும். நம்ம கேரட் துருவுல துருவலாக இருந்தாலும் துருவலாம். ஆனால் மிக்சி ஜாரில் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். அதுக்காக தான் இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இது மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கிழங்கு ரெண்டு நிறையாவா இருக்கிறதுனால ரெண்டு தடவை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இது மாதிரி பொழு பொழுண்டு வர்ற மாதிரி அரைச்சி எடுத்துடணும். இனிப்புக்காக ரெண்டு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா தட்டி விட்டு எடுத்துக்கலாம். வெல்லம் இல்லை அப்படின்னா ஜீனி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நம்ம இது மாதிரி தட்டுன வெல்லத்தை அது கூடவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. எனக்கு ரெண்டு வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு. அது கூடவே துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். துருவன தேங்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் நம்ம வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுவே நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக வரும். இது நல்லா வெல்லத்தையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த சின்ன சின்ன வெல்லமாக உள்ளதெல்லாம் அந்த கிழங்கோடு சேர்ந்து கரைஞ்சிடும். கொஞ்சம் பெரிய வெல்லமாக உள்ளது வந்து அதில் அங்கங்கே கிடக்கும். அதுவும் சாப்பிடும்போது அந்த வெல்லம் தனித்தனியாக வர்றது நல்லாயிருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி லட்டு மாதிரி செய்யும் போது வந்துட்டு பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவோம். கிழங்கு சாப்பிட்றோம் அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம ஒன்று தான் சாப்பிடுவோம். அதுக்கு மேலே நம்ம அதை உடச்சி அது சாப்பிட்றதுலாம் வந்துட்டு நமக்குமே வந்துட்டு அவ்வளோ போர் அடிக்கும். ஆனால் கிழங்கு சாப்பிட பிடிக்கும். அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து இது மாதிரி லட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஆசைப்படுற மாதிரி அவ்வளோ சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் பிடிக்கலாம். இப்போ உள்ள குழந்தைங்க வந்துட்டு கிழங்குலாம் சாப்பிட மாட்றாங்க. இது மாதிரி செய்யும்போது வந்துட்டு அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நான் வந்துட்டு சேர்த்தது தேங்காவும் வெல்லம் மட்டும்தான், வேறு பொருட்கள் எதுவுமே சேர்க்கல. இதில் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் கூட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்துட்டு இது மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பனங்கிழங்கு சீசனில் இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே இது போல் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இது நான் ஒன்று எடுத்து உங்களுக்கு ஒடிச்சு காட்டுறேன். வாவ், பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான இந்த பனங்கிழங்கு லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி இதை சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த சூப்பரான ரெசிபியை அவங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடட்டும். அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.